ரடடடடடடா.
என்னது?
என்ன குப்போரிக்கி
என்ன என்னது போய்க்கிட்டேன்.
குப்போரிக்கி
என்ன பண்ண?
என்ன தேங்காய் வாழைப்பழம் எதுவும் வித்தியாசமாக எதுவும் பண்ண போறியா?
ஆமாம், பால் சோறு,
வித்தியாசம்னா பால் சோறா?
பால் கஞ்சி,
பால் கஞ்சியா? பால் சோறா பால் கஞ்சியா?
பால் கஞ்சி,
பழைய கஞ்சி இல்லையா? அப்போ
பால் கஞ்சி. நமக்கு ஈஸ்டர் இருந்ததா, மூணு நாள் தொடர்ந்து கடலுக்கே போகலை. அதுக்கு முன்னாடி கொண்டு வந்த மீனை சாப்பிட்டாச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு அப்படி இப்படின்னு போயிருச்சு. நேற்று ஈஸ்டரோட கறி குழம்பு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு பிங்கிலிப்பா பியாதுன்னு மாதிரி வீட்டில் ஒன்றுமே இல்லை, அரிசி இருந்துச்சு. வேறு தொட்டுக்கிற என்னடா பார்க்கன்னு யோசிச்சு எனக்கு மண்டையெல்லாம் அப்படி குழம்புச்சு. அதோட எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு, சற்று நேரத்தில் அப்படின்னு சொல்ற மாதிரி அன்னைக்கு பால் கஞ்சிக்கு ஃபேமிலி சண்டை ஓடுச்சு. ஒரு நாளாவது பால் கஞ்சிலாம் போட்டு தரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரின்னு சொல்லிட்டு தேங்காய் வாங்கியாச்சு. எங்கள் ஊரில் சாயல்குடியில் தான் ரெண்டு கிலோ தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ தேங்காய் எவ்வளோன்னு சொல்லாமல் போயிட்டான். கிட்டத்தட்ட எங் எங்கள் ஊரில் ஒரு கிலோ தேங்காவோட விலை அறுபது ரூபா டு எழுபது ஆயிடுச்சு. அதனால் உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் எடுத்து அதில் வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு சூப்பராக பால் கஞ்சி.
வாழைப்பழம் போட்டு பழையெல்லாம் நீங்கள் வாழைக்காயில் எடுத்து வச்சிருக்கீங்க.
வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் வீட்டுக்குள்ள. அவ்வளோ இதை விட முரட்டுத்தனமாக காய் வீட்டுக்குள்ள போட்டு வந்திருக்கேன். மரிதாஸ் மரிதாசு சொன்னது நீங்க, வாங்கினது அவன்.
யார் வாங்கிட்டு வந்தது?
ஆனா அவனை பத்தி எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், அவன் என்னை பத்தி எனக்கு தெரியும். அவன் வாழைப்பழம்னா கடையில கேட்டு வாங்கிட்டு அவன் பாட்டில் வந்து இருப்பான். அது காயா இருக்கா பழமா இருக்கான்னா அவன் கண்டுக்கிற மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால இவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், பால் கஞ்சிக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லுங்க, அப்பதான் பழமா பார்த்து வாங்குவான்னு சொல்லியிருக்கேன். இவங்க சொல்லவும் இல்லை. அவன் சொன்ன மாதிரியே நான் நினைச்ச மாதிரியே சம்பவம் பண்ணிட்டான்.
உலகத்தில் வாழைப்பழம் வாங்கிட்டு வான்னு சொன்னால் எல்லாரும் வாழைக்காயாக வாங்கிட்டு வருவாங்க.
இது காய் கிடையாது, கொஞ்சம் பழமா தான் இருக்கு. ஆனா இது சாப்பிட்றது கூட அவ்வளோ ஆமா கொஞ்சம் துவக்கத்தான் செய்யுது.
இது சாப்பிட்றது கூட காய் தான். நான் ஒன்று தின்னு பார்த்தேன்.
சாப்பிட்றது கூட காயா தான் இருக்கு.
ம்
அவன் என்ன நினைச்சிருப்பான், இவளுக்கு போனோன்னே இவளுக்கு திங்கக்கூடாது, கொண்டு பீரலை வச்சுட்டு நாளை கழிச்சு தான் அவளுக்கு எடுத்து திங்கன்னு நினைச்சு அவன் நினைச்சிட்டான்.
ஆ ஆமாம்
இல்லைன்னா நல்லா வாங்கியிருப்பான்.
மக்களே, கிழிச்ச கிளியில வாழைக்காய் வாங்கிட்டு வந்த கிழிச்ச கிளியில மறுபடி போய் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கான். வாழைப்பழமா?
இதுதான் அதுதான்டா வாழைப்பழம். அது கவர்ல பார்க்கும்போதே தெரியுதுடா.
ஆ இது பழம்.
என்ன?
ஆ இது பழம். இப்படி பழம் வாங்கிட்டு வருவானா, காயை வாங்கிட்டு வந்து கொண்டா தின்னு பார்ப்பான்.
ஆ ம், இதான் சாப்பிடணும்.
நீ வாழைப்பழம் சொன்னீங்க, காயா பழமா சொன்னீங்களா?
வாழைப்பழம்
கடை கடை நானும் வாழைப்பழம்
வாழைப்பழம் தானே சொன்னேன், அதில் பழம் இல்லையா? அதில் வாழைக்காயுமா சொன்னேன்.
என்ன உனக்கு?
தான் கேட்டேன். கடைக்காரன் கொடுத்தான்னா நான் என்ன
அதை தாண்டா சொல்கிறேன், கடைக்காரன் மாம்பழத்துக்கு பதிலாக கொய்யா பழம் கொடுத்தா வாங்கிட்டு வந்துருவியா என்னன்னு கேட்டால் கடைக்காரன் கொடுத்தா ஆ ஆ
எனக்கு கடைக்கு போய் நம்ம கடைக்கு போய் என்ன இப்போ ஒன்று வாழைப்பழம் கொடுத்தாருன்னு வாழைப்பழத்தை அப்பி அப்படி ரெண்டா அப்படி பிச்சு பார்த்து காயா.
வாழைப்பழம் நல்லா பிக்கணும்டா. ஆ பிச்சுலாம் பார்க்க வேண்டாம், வாழைப்பழம் பார்த்தா காயா பழமான்னு தெரியும்.
ஆ பார்த்தாதான் காய் தெரியும். மாலை பழத்தை பிச்சு பாப்பாங்களா
ஏய் சாப்பிட்டு பார்த்தா ஒரு பழம் கையில் கொடுத்து நல்லா இருந்துச்சு. வாழைப்பழம் சாப்பிட்டு பார்த்தோன்னே வாங்கிட்டு
ஆமாடா.
அப்ப இவனுக்கு மட்டும் காயை பார்த்து நல்லா பழமா பார்த்து
வந்தேன்.
ஏன் என்ன நான் தின்னுவாங்க நீ ஒன்னு எடுறா, நிறைய தான் இருக்குல்ல.
கொடுத்துட்டாங்க. நான்
அட ஒன்று குடுங்கடா, எனக்கு முழுசு வேணும்.
ம் மாமா புருஷன் எத்தி மட்டும் தின்னு பொண்டாட்டி.
ஏன் அதையும் திங்கிறேன், எனக்கு முழுசுண்டா.
ம் சின்னதா குடுறா.
இந்தா.
மாமா இப்படி எல்லாரும் கொண்டாந்தாங்கன்னா முடிஞ்சுச்சு.
அடே இப்போ சின்ன புள்ள இருந்தா ஆளுக்கு ஒன்று எடுத்தா முடிஞ்சுச்சு. நிறைய பழம் பழம் நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருக்கு பழம்.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா
ம்
கஷ்டப்பட்டு வெயிலில் வாங்கிட்டு வந்து தான் தெரியும். சரி தேங்காய் தண்ணியாவது கொடுங்க, அதே குடிப்பான்.
டேய் தேங்காய் தண்ணி பில்லு போட்டு வச்சிருக்கேன்.
ஆ வேணும்.
நீங்களாம் பில் போறதுக்கு மட்டும் அப்ப நானே எதுக்கு இருக்கேன்? அப்புறம் மண்டையில மண் உடடா. நீ திருவுரியா தேங்காய் கை வலிக்கு.
இந்தாங்க தாச்சு, மேயமாக பார்த்துட்டே இருக்கேன்.
ஒன்று ஒன்று ஒன்று
ஏதாச்சும் ஆளு பாதிண்ணா,
சூப்பரா இருக்கானா? இனிப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி
உடடா, இதுல உடடா தண்ணிய.
ஆளு பாதி.
வீடு எடுக்க போறாங்களா?
அதெல்லாம் தர மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு கூட கொடுப்பேன் தவிர உங்களுக்கு தர மாட்டேன்.
எடுக்கணும்ல, நான் போல உடச்சிடுவேன் அவன்
இந்தா இங்க உடைக்க போறேன் நான்.
என்ன
நீங்க உயர்த்தி வச்சா என்னோட கோப்பிக்கலாச்சும் தேங்காய் உடைப்பாங்களாக்கும்டா. இந்த இதையும்
தண்ணியை உடச்சிட்டு தண்ணியை ஊற்றி
டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய் டேய் இதையும் உடச்சுக்கடா, நிறைய தண்ணி வருது.
ஒரு திறந்து யாரும் டேஸ்ட் இருக்காது, ரெண்டும் கலந்தா டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும்.
அது ஒண்ணு கேவலமா இருந்தா ரெண்டு டேஸ்ட் ஆயிரும்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நான் உங்களுக்கு த- உங்களுக்கு எது பண்ண நான் தரேன் இருங்க.
இந்தா புடி
அட இப்போ எதுக்கு மூடியில் ஊத்துற? அவன் குடிக்கிறதுக்கு தானே ஊற்றிக்கிட்டு இருக்கான்.
டேஸ்ட்
தண்ணி எனக்கும்.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஊற்றி குடிச்சிருங்க, அப்போ நான் எதுக்கு இருக்கேன்?
எப்பயுமே இந்த ஆனா சின்ன பிள்ளையில எங்க அம்மா பாயசம் கிண்டும் போது இந்த சிரட்டை எடுத்து வச்சு சிரட்டையில ஊத்தி பாயசம் குடிப்போம்.
தெரியும்.
ம்
அந்த மனம் இருக்கே அப்படி இருக்கும்.
சட்டைக்குள்ள விட்றாத, ஆளுக்கு நல்லா இருக்கும்.
ம்
இவன் சொன்னானே தண்ணி டேஸ்ட் மாதிரி இருந்துச்சு, இதுதான் கேவலமா இருக்கு.
இந்த இப்போ எனக்கு தெரியாம
இல்லை பழம் வாழைப்பழம் இனிச்சிச்சுல, பழம் டேஸ்ட்.
அப்படியா? சப்ப தண்ணி மாதிரி இருக்கும்.
டேய் அதில் ஊற்று, அதை நான் குடிச்சுக்கிறேன். அட இதே எதுக்கு குடிச்சிட்ற, அப்பி குடிச்சிடாமடா. அட கொடு. அடே அதை குடுறா.
ஏ
ஏ பங்கு கணக்கு பார்க்க
மாமா ரெண்டுமே கேவலமா தான் இருக்கு. தண்ணி தண்ணி இனிப்பா இருந்தா தேங்காய் நல்லா ருசியா இருக்கு. தண்ணியே வைக்காம.
தண்ணி நல்லா தான் இருக்கு. நீ அந்த
எங்க ஊர் தண்ணிலாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
பரவாயில்ல.
சுமி, நீ இப்போ அது பழம் தண்ணியில, அதனால உனக்கு இது திணிப்பு தெரியல.
அது பழந்தண்ணி இல்ல, தேங்காய் தண்ணி.
பழம் திண்ணில வாழைப்பழம் போ.
சீசா மதும்பாளா பால் சோறு பால் கஞ்சி அந்த அந்த தின்னுங்க.
நீ ஒரே ஒரு பழம்டி, அது காய்.
ஆ தேங்காய் சாப்பிட்றேன், தேங்காய் நல்லா இருக்கு.
அது நீங்கள் நல்லபடியாக சாப்பிடுங்க போங்க. ஆளை பாருங்க, நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு தான் நீங்கள் குழந்த, எனக்கு நீங்கள் எருமாடு.
அட பாவியலா.
அடே தேங்காய் கொண்டு ஒரே அடி மண்டை பொழந்து போயிடும்.
இது அந்த பண்ணுங்க
அம்மா அப்பா இல் அம்மா அப்பா இல்லைன்றத இருங்க, அம்மா அப்பா இல்லைன்றத சொல்லி காமிக்கிறியா?
மரவள்ளி கிழங்கு குச்சி நல்லா மண்டையை பொழந்துடும்.
ஆமா
எனக்கு அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை நீ அல்லவா.
நீங்களாம் அட்டாக் வந்து ஆண்டவர் செத்துட்டாருடா.
பொய் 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 பொய்.
நேத்தாண்டா உயிர் திருந்தாரு, இன்னைக்கு செத்து போயிட்டாரு மறுபடியும்.
மறுபடியும் சாவச்சிருச்சு அவருக்கு.
ஏ அட சண்டடா. அதான் நீ இது வந்து
நான் தர மாட்டேன்னு உங்களுக்கு சொன்னா இந்தாங்க தின்னுங்க.
இது வந்து அம்மா அப்பா இல்லாத ஒரு மனிதர் தான் உணர முடியும்.
ஆ நீ நல்லா ஒண்ணு ரெண்டு மூணு
எங்க அம்மா கிழிச்சுனாலும் எனக்கு கொடுத்துருவா.
பத்து பழம் வாங்கிட்டு வந்தேன்.
மொத்தமே அஞ்சு வாழைப்பழம் தான் உள்ள கிடக்கு.
சரி எனக்கு கிழிச்சுனாலும் தந்துரு.
ஒரு பழம் ஏழு ரூபா.
இடிக்க மாட்டேன்.
உங்களை பத்து பழத்துக்கு எவ்வளோ வருது?
எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
மாமா பரவாயில்லாம கோப்பனை வாழைப்பழம் பெருசுனாதான் அது கொஞ்சம் கட்டியாக அழகா வரும். மண் நம்ம எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்காது. ஏதாவது சமைக்கணும் வந்து எடுக்கிறதுலே வேலையாக வச்சுக்கிட்டே இருக்கே எதுக்கெடுத்தாலும்.
கடவுளே. அத்தா அழுதுறாத. ஒரு பழம் கேட்டதுக்கு என்னென்னலாம்
என் என்ன கம்பி
எல்லாருக்கும் அதான். ஏதாவது இப்போ என்ன கருவேப்பிலை இல்லைன்னா சமைக்க மாட்டியாக்கு, இப்போ என்ன கடுகு இல்லைன்னா சமைக்க மாட்டியாக்கு அப்படின்னு கேட்டா இப்போ என்னென்னா ஆமாம் உங்கள் வள்ளத்தில் வேலை நடக்கு, நான் ஒரு போல்ட்டை தூக்கிட்டு வரவா, ஒரு போல்ட்டு தான் நிறைய வச்சுருக்கீங்கன்னு
இந்த எவ்வளோ கருவணிக்கு ஃபுல்லாக கருவேப்பிலை தான் இருக்குது. அதில்
அநியத்துல நிறைய போல்ட்டு கிடக்கு, நாலஞ்சு அள்ளிட்டு வா.
நிறையா இருக்கு போல்ட்டு டப்பா ஃபுல்லாக இருக்குது. யூஸ் ஆகாத போல்ட்டு எவ்வளோ போல்ட்டுலாம் அள்ளி திரும்பி
எவ்வளவு நாள் இருக்கு எடுத்துட்டு வா, ஒன்னே யாரும் எடுத்துட்டு வா சொன்னாங்க.
யூஸாக தானே இருக்குது.
ஆ
இப்போ பத்து போல்ட்டு போடணும், பத்து கையில் வச்சிருக்கேன், அதில் ரெண்டு எடுத்தா நீங்கள் ஒத்துக்கிருவீங்களா?
ம்
நான் பத்து போடணும்னு சொல்லுவீங்கல்ல, இல்லை பத்தையும் நான் மாட்டி தான்
உங்களை யார் வளர்த்துக்கிட்டு விட்றா?
என் மொண்டாட்டிக்கு அந்த போல்ட்டு வேணும்னா என் வள்ளத்தை கெட்டில் விட்டு அந்த போல்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்.
ஆகணும். ஆ வள்ளத்தை கெட்ட விட்டு போமாடியோ ஆண்டவர்.
அதான் அந்தோணி.
இது மறுநாள் வந்து அடியே ஒன்னால தாண்டி வல்ல கட்டில சொல்றதுக்கா?
அது திருவிட்டு போடா கையோட.
ஆளுக்கு முன்னே திருவுறன்னு வந்து உட்காந்தில
அரை மணி நேரமாக ஒரு ஒரு சம் தண்ணி அடிக்கிட்டு இருக்கேன்.
அதான்டா திருவிடா, தேங்காய் அரைக்க போகும்போது வாத்துட்டு வருவாடா.
யார் இவங்களா? நான் இதை தெரிய முடிச்சு நீ தேங்காய் அப்படின்னு சோத்தை போட்டாலும் வரமாட்டாங்க.
உங்களை வர சொன்னாதான் தேங்காய் பால் கிடைக்கும்.
வர்ற என் புள்ள வண்டை விட்டு வேத்துட்டு வர சொல்றேன்,
வண்டு தண்ணி என் கையில் ஊற்றுது.
வரும் பாரு. டேய் அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நேத்து நேற்று கேஸ் எடுத்து நீ இல்லை உங்களுக்கு கேட்காம கிண்டி வச்சிருந்தேன்ல, சொல்லட்டு நீ ஒரு பாக்ஸ் எடுத்து லபக்கு லபக்குன்னு. ஐயோ ஒரு பாக்ஸ் கேசரியா இப்படி கொடுத்துட்டு இப்படி திரும்பி இருக்கேன், பாக்ஸை கீழே போடுறப்பல டம்முன்னு.
ஆமா, அந்த என் மகன் ஸ்நாக்ஸ் கொண்டு போற இத்தனை கொண்டு ஒரு சின்ன பாக்ஸ்ல கொடுத்துட்டு அதை என்ன வருஷ கணக்கா திம்பாங்க?
ஏன் கொண்டு வர பெரிய பாக்ஸ் அது எத்தனை தண்டி பாக்ஸ்? ரெண்டு பாக்ஸ்
கிறங்கமுடாது.
அந்த அந்த ஒரு பாக்ஸ்
மண்டையை பொழந்துருவேன். நான் தான் கழுவுனேன், நான் தான் கழுவுனேன்.
இந்த சால்ரா நீங்க பாத்தீங்களா? அந்த பாக்ஸ பாத்தீங்களா?
நான் தான் அந்த கிடக்கு அந்த கிடக்கு முப்பத்தம்மா உனக்கு
எங்க இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு,
அது இல்ல கொத்தி அந்த கிடக்கு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, ஏய் இந்த இருக்கு, ஏய்
ஏன் அந்த இருக்கு அங்க இல்ல, அது இல்ல.
இது மாதிரி இன்னொரு பாக்ஸ் அவ்வளவுதான். இந்த மாதிரி இன்னொரு
ஆஹா இது நான் காட்டுறேன். அது இன்னும் ஓபன் பண்ணல. இந்தாங்க.
பாக்ஸில் கொடுத்துன்ருக்கேன்.
திறந்து காட்டியா? இந்த பாருங்க. இது என்னது?
இதான் நீங்க தின்னது.
இது என்னது? இது கழுவிப்பட்ட பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கேட்டேன்.
இந்தா இருக்குல்ல, இது வந்து எலி, இது வந்து எலி ப்ரோ சாப்பிட்ட ஸ்பூன் ஒன்று இருக்கா, இப்பதான் எடுத்து போட்டிருக்கு.
என்ன பாருங்க. ஆள் மண்டையை நல்லா தின்னுட்டு தின்னு
அது வந்து நீங்க சாப்பிட்டது.
தாச்சி வாங்கி குடிக்கிறோம் வாங்கிக்க.
மீ மக்களை இப்போ என்ன நினச்சுன்னா, இவன் வந்து எனக்காண்டி வாழைப்பழத்தை சுமித்ரா இருந்து கலாண்டு சேர்ல வச்சிருந்துருக்கான்.
மெண்டலா இருக்கும் போலடா.
நான் கவனிக்காம உட்காந்துட்டேன். சுமி அது பிணைஞ்சு விட கஷ்டமா இருக்கும்ல, அதான் மாமா பிணைஞ்சு வந்திருக்கேன்.
சரி வா.
ஒன்றும் இல்லை.
எப்பதான் அதை அப்படி கிழிக்கே கொடுத்துருக்கீங்க.
ஆ நல்லா வந்தியல.
சரி, நீங்க குசு விட்டுருப்பீங்க, அதெல்லாம் உடம்பு முடியுமா?
ஆ உட்கார்ந்த உடனே சுட்டுற. ஆனா என்னம்மா என்னத்த சொல்ல, சரியான எண்ணம்.
போ கடைக்கு போயிட்டு வா, போ வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து.
நீங்க தண்ணி வாத்து கொடுங்க.
நீ தான் எடுத்து கொடுத்த, போ.
எப்போதும் விடு. என்ன முடிச்சிட்டெல்லாம் முடிஞ்சா?
ஆமா முடிஞ்சுட்டு.
எங்கள் அம்மாலாம் என்ன மிக்சிலாம் போட்டு அரைக்க மாட்டாங்க. நேரடியாக நேரடியாக தண்ணியில் போட்டு வடிகட்டிடுவாங்க.
உங்க அம்மா மட்டும் இல்ல,
அங்கே முடிஞ்சே இல்லை, இங்கே
அதில் இருக்க வாழைப்பழத்தையும் நீனே தின்றுற, எனக்கு கேட்டால் தரமாட்டேக்க. தேங்காய் பூவையும் நீனே தின்றுற.
ஏய் ஏய், அந்த கப்படிய பெரிய கப்ப அந்த இருக்கு மருதாஸ் அந்த அட்டாக்குள்ள கிடக்கிற பெரிய.
ப்ரௌன் கலர்ல இருக்கலாம். உனக்கு தெரியல?
எனக்கு தான் தெரியும். ஏத்தானே கேட்டாங்க.
சரிதான்.
ஏய், அது அதோ இதோட அது பெருசுடா.
ஆனா உங்க அம்மா மட்டும் இல்ல, இப்பெல்லாம் மிக்சியா இருந்தது. தேங்காய் பால் எடுக்கணும் என்னன்னு தெரியுமா? எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, தண்ணியை சுட வச்சு
பால் சோறு, தேங்காய் பால் சோறு.
நம்ம சுடு தண்ணியில தேங்காவை தட்டிடுவாங்களாம்.
சீக்கிரமா போய்
ம்
தட்டிட்டு மூடி வச்சிருவாங்களாம்.
ம் ம்
லேட்டாக ஆறிடும்ல தண்ணி, அதோட நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா தண்ணி பால் வருமா.
ம்
ம் நீங்கள் பச்சை தண்ணியில் போட்டு நீங்கள் கையை வச்சு அப்படியே பிணையிறதுக்கு கொஞ்சம் நல்லா தெம்பு இருக்கு. நம்மளோட தெம்பு அந்த அளவுக்கு இருக்காது. நான் நிறைய பால்
எங்கள் அம்மா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, பச்சை தண்ணியில் போட்டு பிணையிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே ஜிம்முக்கு போயிடுவாங்க. ஜிம்முக்கு போயிட்டு வந்து தான் அதை பிணைய முடியும். ஏன்னா தெம்பு நிறைய வேணும்ல. கடவுளியா என்னத்த
கெட்ட வார்த்தை இருக்கீங்க.
வாயில என்னத்த சொல்ல மக்களை, இதுக்கு பால் எடுக்கிறதுக்கு பலன் வேணுமா? நான் சொல்றேன், நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆமா, நீங்க சொல்லி தண்ணியில போட்டு பிணையணுங்க, பிணைஞ்சா
நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க?
நீங்க உருட்டுங்க, உங்க வாய் உங்க உருட்டு.
நீங்க பா, நீங்க தேங்காய் ஆள் வாய பிறந்திருப்பீங்க.
உங்க அம்மா உங்க அம்மா கேப்பையும் கம்பும் அது இதுமா தின்னு வளர்ந்தவங்க, வெந்தய களி அந்த களி உளுந்த களி தின்னு வளர்ந்தவங்க தெம்பா இருந்திருப்பாங்க.
ம் ம்
இப்போ நாங்க வெறும் சிப்ஸும் சிக்கன் ரோலும் அது என்னது சவர்மாவும் சாப்பிட்டு
சவர்மா எத்தனை நாள் தின்றிருக்கீங்க? வாரத்து மாசம்
வருஷத்துக்கு ரெண்டு தடவை.
நான் இப்போ சவர்மா லாஸ்ட்டு சாப்பிட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுது.
என்னமோ வெரிசைக்க சவர்மா சிப்ஸ் சிப்ஸ் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு
சீ, வருஷத்துக்கு ரெண்டு தடவை. ஏ, வருஷத்துக்கு ரெண்டு இல்லை,
சொல்லுங்க?
இங்க இருங்க, அப்போ ஒரு வேளை சாப்பாடு தின்னாலும் சத்தா சாப்பிட்டாங்க.
முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிட்ருக்கேன்.
இப்போ மூணு வேளையும் தின்னுட்டு பத்தாவதுக்கு அங்காடியே தின்னாலும் உடம்புல ஒன்றும் கிடையாது.
அப்போ ஒருவேளை சாப்பிட்டாலும் இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு மீடியா இல்லை, வீடியோ இல்லை. அதை சாப்பிட்டா அது வரும், இதை சாப்பிட்டா இது வரும், இதை சாப்பிட்டா அது வரும்னு சொல்லி எதையுமே திங்க ஆடான்னு சொல்லி இன்னைக்கு உள்ள ஆட்களை பலனே இல்லாமல் கூடு மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. அப்போ கண்டதையும் தின்னு, இயற்கையாக தின்னு, நல்லதை தின்னு, பொல்லதை தின்னு, நல்லா இரும்பு மாதிரி இருந்தாங்க.
எனக்கு கேஎஃப்சி சிக்கன் இங்கே இருக்கு சுமித்ரா. எனக்கு கேஎஃப்சி பர்கர் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, வாங்கிட்டாங்க.
சும்மா ஓட்டுக்கிட்டு
பேச முடிச்சிட்டா?
பேசி முடிச்சிட்டேன்.
அரைச்சிட்டு வந்துருவோமா?
அரைச்சிட்டு.
வந்துடும்.
ஏய் இங்க பேசுற நல்லது.
என்ன அவ்வளோக்குள்ள மாம்பழம் வந்து கிடக்கு.
ம் மாம்பழம் சோத்துக்கு மாம்பழம் அதை சுதாச்சு. பால் எடுக்க போறோமே.
கரெக்டாக ஊத்துறேண்ணா.
பர்ஃபெக்டா குறி வச்சா தப்பா அதுல தப்பா.
குறி வச்சா எற உள்ளன்னு.
அதான் சொல்றேன்ல, நாமெல்லாம் மாங்காய் திருட போனா கூட மாங்காய் பத்தடிக்க கூடாது. பக்கத்துல அடிச்சா மாங்காய் சரியா விழும், அவ்வளவுதான்.
மாங்காய் திருட போயிட்டு மாங்காய் மாங்காய் மரம் வளர்ப்பான்ல, அவன் மண்டையில் அடிச்சின்னா கரெக்டாக மாங்காய் விழும்.
ம் மாங்காய் விழுந்துரும்ல, பணம் தான் விழுவாங்க, மாங்காய் விழுதாம்ல.
ம் மாவு ரெடி, தோசை சுட்டுலாம்ல. ஓ, இதுக்கு தான் அந்த பிழை வேணும் சொன்னியா? மிக்சியில் அரைச்சாலும் பிழை வேணும் போலயே.
ஏய்
என்ன காமெடியா இருக்காங்க ரெண்டு பேருக்கு என்னைய பார்க்க.
என்ன
அவங்க சொன்னதுக்கு தான் நீ நான்
உண்மையாவே எனக்கு
இந்த பாதியை தின்னுட்டு பாதியை போடுற.
என்னது உள்ள பாருங்க கிடக்கு அவ்வளோ உள்ள.
என்ன உள்ள எதுவுமே இல்லை.
அதான் மிதக்கிறதுனா என்னதுப்பா அதுல உள்ளக்கா ஆளை பாருங்க. அது பேர் ம் கொஞ்சம் மாதுளை சி கொஞ்சம் பலாப்பழம் மாப்பழம் வாழை மூணையும் முக்கணிகளையும் போட்டுடணும் தான்.
நல்லா பழுத்த பழம் தான் டேஸ்ட்டாக இருக்குண்ணா. சரி, முக்களையும் போட்டால் பழ ஜூஸ் தான் ரெடி பண்ணலாம், பால் ரெடி பண்ண முடியாது.
பால் ஜூஸ் சீனி எல்லாத்துக்குமே. எதை நீங்க என்ன அப்பளம் தானே?
என்ன நீ தானே சொன்ன பால் எடுக்கணும் பிழை வேணும்னு.
நான் எப்ப சும்மா பண்ணேன்? பலம் இல்ல, பலம் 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 வேணும், பலம் பலம்.
ம். மாமா ரொம்ப நேரம் ஆச்சு மாமா, ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்கு பால் எடுத்து சோறு இருந்துரும் மாமா அப்படி சொன்ன குந்தாணி ரெண்டு மணி நேரமா உட்காந்து.
அதான் நான் சொன்னேன்ல, இந்நேரம் மீன் குழம்புனா கூட நான் வச்சு முடிச்சிருப்பேன் எனக்கு.
ஆனா சுமிட்ட ஒரு விஷயம் பிடிச்சதுன்னா எது பண்ணாலும் பர்ஃபெக்டா பண்ணணும்.
ஆ அவ்வளோதான்,
ஏனாதானு கொடுத்து கொடுத்துடக்கூடாது. சாப்பாடுல மட்டும் ஏனாதானு பண்ணவே மாட்டான்.
கரெக்டாக பண்ணுவேன்.
அந்த விஷயத்துல சுமி அடிச்சுக்க ஆளே கிடையாது.
எனக்கு எனக்கு முடிய விட்டாலும் அந்த வேலையை கரெக்டாக இருக்கணும்.
அது உம் அவ இந்த சாப்பாடு சாப்பிட்றாளா இல்லையோ, சாப்பிட்றவங்க திருப்தியா இருக்கணும்.
முடியலைன்றதுக்காக கையில் வரதை அள்ளி போட்டு பண்ண மாட்டேன்.
என் பிள்ளைக்கும் கொண்டா போதுமா செய்யன்றா?
உப்படுங்க
ஆ நிறைய இருக்கு, குடிங்க குடிங்க, நிறைய இருக்கு.
போதுமா இன்னும் கொஞ்சம் போடவா? சொல்லு, போதுமா இன்னும் கொஞ்சம் போடவா? இன்னும் அடிக்க வர்ற
நீ இவ்வளவு தானே போற.
இந்தா
கொட்டிடுவ தீமு.
மேட்டாப்புல ஊத்துனா வெறும் வாழைப்பழமா விழும் பார்த்தேன்.
ஆ நல்லா திரியிறீங்களா நல்லா வாழைப்பழத்துக்கு? நீங்கள் மூஞ்ச காட்டுங்க.
அதுக்காக அவ்வளோ வீடியோ கட்டுற மாம்பழங்க ஐடியா.
ம் மாம்பழத்தை நடுவில் வை.
அப்படியே ஒரு வாய் வச்சுக்கோ.
அப்படியே ஒரு வாய் வச்சுட்டியா?
ம் மாம்பழம்.
தொட்டுக்கரைக்கு எல்லாருக்கும் மாம்பழம். ம் பலாப்பழம் மட்டும் இருந்தால் சரியா இருக்கும். மா பலா வாழை.
ஏன்றா எப்படி இருக்கே?
சொர்க்கமே என்றாலும்
ஆ
ஊசி குத்திடும் துவா.
அட இந்த சாப்பாட்டை போல வருமா? எப்பவுமே எளிமையான சமையல்ல தான் ருசியான அனுபவம் கிடைக்கும். நம்மளுக்கு எளிமையான சாப்பாடுன்றது அசால்ட்டாக கடந்து போயிட முடியாது.
நான் எவ்வளோ நாள் தான்
இவ்வளோ ருசியாக இருக்குன்னா அது எளிமையாக இருந்தே ஆகணும்.
எளிமையான சாப்பாடா இது?
என்னமா
பாலும் பணமும் சாப்பிட்றது எளிமையான சாப்பாடா கருவா?
நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து
புள்ள புள்ள என்ன சொல்லுதுன்னா, இவ்வளோ நாள் இந்த சாப்பாடு காணே யோசித்துக்கு இருந்தானாமியா, இந்த சாப்பாடு கிடைக்குமா இருக்கேன்னு.
தீமு எதாவது அப்படியா? அது இன்ன வரை பால் சோறு சாப்பிட்டது கிடையாது.
அந்த நாள் தான் இந்த நாள் வந்திருக்கான்.
ஆ ரெண்டு வாட்டி சாப்பிட்டீங்க.
ரெண்டு வாட்டி சாப்பிட்ருக்கீங்களா? அப்போ
சரி, தேங்காய் பாலில் வாழைப்பழம் வாழைப்பழம் சொன்னியே, ஒரு சின்ன சிங்கிள் பிட்டு வாழைப்பழத்தை கூட காணுமே.
நான் தான் பிட்டு கிடக்கு.
இல்லை பால் இல்லை.
ஊற்றுவோம்.
நீ தான் தம்பி அப்பளம் வேண்டான்னு சொன்ன.
செய்யும்போது என்ன சொன்னா, பால் சோறே சாப்பிட மாட்டேங்க,
பால் சோறு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே வாருங்க.
இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
அப்போ உனக்கு பால் எடுத்து கொடுத்த ஆள் சரியில்லை என்னமாம்மா, டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கலண்ணே.
தொட்டு கூட பார்க்க மாட்டேன். ஆனால் தேங்காய் பால் மட்டும் வெறுசா குடிப்பேன். சோத்துக்கு குடிக்க மாட்டேன்.
ஏகப்பட்ட நேரம் சாப்பிடுங்க, அதான் வீடியோ தானே சாப்பிட்டதுன்னு இருப்பான்.
ம்
நிஜமாவே சாப்பிட்டது கிடையாது. நான் என்னைக்கு தேங்காய் பால் தின்னு பார்த்தியா?
டாடா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கலகலப்பாக ஓடிய இந்த வீடியோவை பார்த்து ரசிங்க. டாடா பாய், டாடா.
பாய் சொல்லுங்க. பாய்.